முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள் வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1561. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 07.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. பிரணவ சக்தி மிகு அரங்கனே, பிரணவ சித்திமிகு ராஜனே, சரவண சுடரேற்றி அருளும் சர்க்குருவே, சண்முகன் என் அவதார ஞான குருவே. ஞானகுரு அரங்கன் உந்தனுக்கு ஞான அறிவுரை ஆசி தன்னை ஞான பண்டிதன் யானும் சோபகிருது சிலை திங்கள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞாட்டிடுவேன் அரங்கனுக்கு சக்தி பெருக, சக்தி பெருக அரங்கனோடு யானிருந்து சகலதுமாய் கவனித்து வருதல் காண பக்தி கொண்டு அரங்கன் பாதம் பற்றி பாருலகில் தீட்சை பெறும் மக்களுக்கு சக்தி கூடும் சரவணன் என் அருளாலே. சர்வ பலமும் வந்து ஆற்றல் பெருகும். சித்திமிகு அரங்கன் பிரணவக்குடில் சிந்தை தெளிவு சிறப்பறிவு ஊட்டுவதோடு உத்தமமாய் வரும் அன்பர்கள் வேண்டுதல் உயர்வாய் அரங்கேறி அவரவருக்கும் காரிய வெற்றி சர்வ பலமும் ஆற்றிடுவேன். ஆரோக்கியம் ஆயுள் பலமும் ஆற்றல் மிக்க ஞான வாழ்வும் சித்திக்க பரிபூரண ஆசி நாட்டிடுவேன். அரங்கன் தர்மத்தை தானாக முன்வந்து உலகோர் ஏற்று தர்மத்தில் உதவி தக்கபடி அரங்கன் பேரிலான கிளைகள் துவக்கி விந்தைப்பட தர்ம சேவை ஆற்றிட விரைந்து ஆறுமுக பெருமான் என் அருளாசியோடு சிந்தை தெளிவு கண்டு உலகோரெல்லாம் செப்பிடுவேன் ஞானிகளாக மாறி அற்புதம் படைப்பர். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.